ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேஸ்டியான தக்காளி ரசம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி வந்துட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 10 பல் பூண்டு, 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ நம்மள்ட்ட வந்துட்டு பச்சை மிளகாய் இருந்தாலும் அதில் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அது கருவேப்பிலை பச்சை மிளகாய் இல்லாதனால நான் 2 வரமிளகாய் பெற்றிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம்னா இது எல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு கொர கொரப்பா வந்துட்டு அரைச்சி இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைக்கிறப்ப ரொம்ப நைஸா அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி லேசா ஒரு கொரகொரப்பா அரைச்சா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா நம்ம இந்த புளி வந்துட்டு அந்த நல்லா அந்த புளி தண்ணியில தக்காளியை வந்துட்டு நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புளியில உள்ள அந்த தொக்கெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த வெறும் தண்ணி புளி தண்ணி கரைச்சி வச்ச தண்ணியில வந்துட்டு இந்த 4 தக்காளியும் போட்டு நல்லா கையாலே வந்துட்டு நம்ம மேஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி பண்றப்ப ரொம்ப நல்லா வந்துட்டு ரசத்துக்கு வந்துட்டு நல்லா டேஸ்டி கொடுக்கும். இப்போ இதோட வந்துட்டு நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கோம்ல ஒரு கொர கொரப்பா அரைச்சி வச்சிருக்க ரசத்தோடதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுல வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு சும்மா கொஞ்சமா பெருங்காயம், அதுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சிருக்கேன். இதுலயே போட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் இதுலயே போட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த கொத்தமல்லியோட வந்துட்டு அந்த டேஸ்ட் எல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்டியா இருக்கும். பாத்தீங்கன்னா இப்ப எல்லாத்தையுமே நம்ம கலந்து வச்சாச்சு. இப்ப நம்ம தாளிச்சிடலாம். கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு வரமிளகாயும் போட்டு இது எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கலந்து வச்சிருக்க ரசத்தை வந்துட்டு அதுல ஊத்திடலாம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். உப்பும் நீங்க வந்துட்டு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போட்டுக்கலாம், டேஸ்ட் பாத்துக்கலாம். இப்ப இதோடய வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வெள்ளையா இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி கலரா இருக்கும். இப்ப நம்ம இதுல மஞ்சத்தூளும் போட்டு நம்ம கலந்துக்கலாம். ஒரே ஒரு கலக்கு கலந்து விடுங்க, அது போதும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதை வந்துட்டு கொதிக்க விடக்கூடாது. இந்த ரசத்தை வந்துட்டு சும்மா பபிள்ஸ் பபிள்ஸா மேல வந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த rasam வந்துட்டு பருப்பெல்லாம் நம்ம வச்சிருப்போம்ல, அந்த பருப்பு தண்ணியை வந்துட்டு கொஞ்சமா வந்துட்டு விடலாம் இதுக்கு. ஆனா இப்ப நம்ம தக்காளி எல்லாம் நிறைய சேர்த்திருக்கிறதுனால இதுக்கு தேவை கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க பபிள்ஸ் பபிள்ஸா வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு டேஸ்டியான rasam தக்காளி rasam. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பா செஞ்சு பாருங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க.